நாம் தமிழர் கட்சியை வளர்த்தாங்களா வளர்க்கலையா, அதை மட்டும் சொல்லுங்க.
இது ரொம்ப இதுவே தவறான ஒரு வாதமா இருக்கு.
அந்த கட்சி காளியம்மாவால் வளர்ந்ததா?
காளியம்மாளை நாம் தமிழர் வளர்த்தது, நாம் தமிழரால் kaliyammal வளர்த்து கொள்ளப்பட்டால் என்பது உண்மை.
அப்படி
நீங்க நாம் தமிழர் கட்சியை kaliyammal வளர்த்தான்றது எப்படி இது?
பொது மேடையில வந்து பொது இடத்துல சரி, இதே வந்து ஒரு கூட்டத்துல இல்ல ஒரு நிமிஷம்
தமிழகத்தில் ஊடகங்கள் தமிழகத்தில் ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு உரிய முக்கியத்துவம் அல்லது குறைந்தபட்ச செய்தியை பதிவு செய்கிறார்களா?
தாராளம் அது நான் சொல்றேன் கேளுங்க.
tamilaga vetri kazhagathத்தின் தலைவர் vijay க்கு கொடுத்த வரவேற்பு நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்பட்டதா?
நிறைய
நீங்க நான் இல்ல இல்ல நீங்க நாள்தோறும் நாம் தமிழர் கட்சின்னு போயிட்டு இருக்காங்க போயிட்டு இருக்கான்னு சொன்னீங்களே, அப்ப பிற கட்சியில நாம் தமிழர் கட்சி வரும்போது மைக்கை ஏன் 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 நீட்ட மாட்டீங்க?
உடனே வந்து ஆமா, முப்பது சீட்டுக்கும் முன்னூறு கோடி ரூபாய்க்கும் இன்றைக்கு பேரம் நமக்கு நடப்பதாக வந்து Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் கிறிஸ்டோபர் தாஸ், மூத்த செய்தி ஆசிரியர். வணக்கம்.
வணக்கம் திரு சகராஜ்.
அதாவது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman பல விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பல முன்னணி நிர்வாகிகள் வந்து அந்த கட்சியில வந்து தினந்தோறும் வந்து வெளியேறக்கூடிய அந்த அவலை நிலை தொடர்கிறது. அதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நீங்களே சொல்லுங்க, தினந்தோறும்ன்றது ஒரு தவறான தகவலை பதிவு பண்றீங்களே.
இல்ல தினந்தோறும் தான்.
எனக்கு தெரிஞ்சு முந்தானத்து வந்து மாற்று கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தார்கள். பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்பட்டது.
சரி,
முன்னணி ஊடகங்கள் யாருமே வரல அப்படின்ற விமர்சனங்கள் தான் முன்வைக்கப்பட்டது. நீங்க ரொம்ப அது ரொம்ப நாசுக்கா சொல்றீங்க, தினந்தோறும் எங்க தினந்தோறும் போயிட்டு இருக்காங்க.
தினந்தோறும் தான் போயிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நிர்வாகிகளும். சரி சரி, நீங்க இப்படி பேசக்கூடியவர் வந்து kaliyammal, அவங்களுக்கு தெரியும் இந்த கட்சியினுடைய வந்து சீமானுக்கு அடுத்தபடியா வந்து இரண்டு பேர், ஒண்ணு வந்து சாட்டை முருகன், அதுக்கு அடுத்தது வந்து kaliyammal.
ம் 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 ம்
இருவரும் வந்து ஒரு தூண் போல இருந்தாங்க.
ம்
அதுல ஒரு தூண் விழுந்ததுக்கான காரணம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் இல்ல, அதிமு அதிமுகவில் விழாத தூண்களா, திமுக விழாத தூண்களா, திமுக எதிர்த்து அதிமுக அந்த கட்சியே உருவாச்சு.
kaliyammal நான் கேளுங்க, அது வந்து கட்சி உருவாகினது இல்ல இல்ல ஒரு kaliyammal சேர்ந்து விட்டால் இல்ல, நாம் தமிழர் கட்சியை வளர்த்தாங்களா வளர்க்கலையா அதை மட்டும் சொல்லுங்க.
அப்ப ஒரு kaliyammal சென்று விட்டால் இது ரொம்ப இதுவே தவறான ஒரு வாதமா இருக்கு.
அந்த கட்சி காளியம்மாவால் வளர்ந்ததா?
காளியம்மாளை நாம் தமிழர் வளர்த்தது, நாம் தமிழரால் kaliyammal வளர்த்துக் கொள்ளப்பட்டால் என்பது உண்மை.
அப்படி
நீங்க நாம் தமிழர் கட்சியை kaliyammal வளர்த்தாங்கிறது எப்படி? இது இது அபத்தத்தின் உச்சமா இருக்கே இது.
இல்ல இல்ல நாம் தமிழருடைய கட்சி நீங்க நல்லா பாத்தீங்க, seeman, சீமானுக்கு அடுத்தது ரெண்டு பேர்.
ம் ம்
ஆஹ் என்ன சொல்லுவாங்கன்னா ஆஹ் பீரங்கி கூட சொல்லலாம், வார்த்தையின் பிரச்சார பீரங்கி கூட சொல்லலாம்.
ம் பிரச்சார பீரங்கி. சரி,
எத்தனையோ இல்ல இல்ல எத்தனையோ தேர்தல்
எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் இருக்கக்கூடிய ஆறு வயது ஆறு வயது குழந்தை பாலகனிலிருந்து அறுபது வயது நபர் வரை எல்லாமே பிரச்சார பீரங்கிகள் தான்.
சரி இருக்கட்டும், உங்க வாதம் உங்க உங்கள் வாதம்படி இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லல.
அண்ணன் seeman எல்லாமே seeman மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ம் ம்
எத்தனையோ தேர்தல்ல வந்து தனித்து நின்று போராடும் போதெல்லாம் வந்து கூடயே இருந்து கை கொடுத்தவங்க அந்த அம்மா. அந்த அம்மா வந்து என்னன்னா எப்ப அவர் வந்து ஒரு வார்த்தை விட்டாரோ உங்களுக்கு தெரியும் என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வார்த்தை விட்டதுல இருந்து புகைச்சலா வெளியில வந்து இன்னைக்கு வெளியில வந்துட்டாங்க.
ம் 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 ம்
ஆனா இது வரைக்கும் அவங்க என்னன்னா ரொம்ப அழகா வந்து பதில் சொல்லியிருக்காங்க, பிடிக்கல வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் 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 ம்
ஆனா அவருடைய பதில் எப்படி இருந்து தெரியல. உங்க அண்ணன் என்ன சொன்னாருங்க kaliyammal போனதுக்கு சொல்லுங்க?
நீங்களே சொல்லுங்க, என்ன சொன்னாரு?
நான் சொன்னது நீங்க தானே, அண்ணனுக்கு வருந்தி காட்டுறது நீங்க தானேங்க.
இல்ல நீங்களே சொல்லுங்க. அண்ணனுக்கு வரிந்து கட்டு நம்ம ஒரு செய்தியாளரா களத்தில் பார்க்கக்கூடியதை நம்ம பகிர்ந்துக்கிறோம், அவ்வளவுதான்.
நான் எதுக்கு நான் நான் கேட்கறது அதுதான். நான் கேட்கறது நானே சொல்றேன், நானே கேள்வி கேட்டு நானே எதுக்கு பதில் சொல்றேன்?
இல்ல என்ன சொன்னார் நீங்களே சொல்லுங்க, எனக்கு தெரியல.
நான் எதுக்கு சொல்லணும்?
எனக்கு தெரியல, seeman சொன்னது எனக்கு தெரியல.
kaliyammal சொன்னது நான் சொன்னேன்.
ம் ம் இல்ல நீங்களே சொல்லிருங்க.
seeman என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாரு? kaliyammal போயிட்டா கட்சி வந்து போயிடுமா அப்படின்னு உங்களை அப்புறம் வந்து திமிரா ஒரு பதில் சொன்னேன்.
சரி, உண்மைதானே?
இது
இப்ப நான் என்ன சொல்ல வரேன், நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு kaliyammal போய்விட்டால், ஒரு வெற்றிமாறன் போய்விட்டால் கையோ மையம் தமிழகத்தில் ஒட்டுமொத்த பேரும் ஊடகங்கள் உட்பட எல்லாமே வந்து வரிசை கட்டி நிக்கிறீங்கல்ல. இது மாதிரி அதிமுக திமுக போறாங்க, திமுக அதிமுக போறாங்க, எல்லா கட்சியிலும் இது நடந்துதான் இருக்குது. அதை பத்தி பேச மாட்டீங்களே, என்ன காரணம் அது?
இல்ல பேசியிருக்காங்க.
எதை பேசுறீங்க?
அதாவது வந்து கலைஞர் இல்ல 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 கலைஞர் இருக்கும்போது வைகோ போகும்போது பேசினாங்க.
அப்படி பேசினா நீங்க kaliyammal வெற்றிமாறனை முன்னிறுத்த மாட்டீங்களே. ஆமா,
அதே போல வந்து edapadi கிட்ட வந்து ஓபிஎஸ் போகும்போது பேசினாங்க.
ம் சரி சரி,
அதே போலதானே இப்ப பேசுறோம். ஏன் பேசக்கூடாதா? யார பேசுனது இல்லையா?
தாராளமா பேசலாம், தாராளமா பேசலாம்.
புதுசாதான் பேசுறாங்களா?
ஆனால் அதனால் கட்சிக்கு பாதிப்பு.
அவங்க போனதுக்கு ஒவ்வொரு காரணங்கள் இருந்தது.
ம்
இப்ப வைகோ வந்து கலைஞர் வந்து பிரிஞ்சு போனாருன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு என்ன காரணம்னு தெரியும்.
ம் ம்
என்ன அவருக்கு வந்து அந்த கட்சியில வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வெளியில வர்றாரு.
ம் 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 ம்
அதே போல ஓபிஎஸ் பத்தி தெரியும், பதவி கொடுக்கலன்னு சொல்லிட்டு வெளியில வர்றாரு.
ம்
காளியம்மாளுக்கு என்ன பிரச்சனை, ஏன் வெளியில வெளியேற்றப்பட்டார்கள்?
ம் நமக்கு நமக்கு தெரிந்த தகவல், வெளிவந்த தகவல், அவர் வந்து ஒரு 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 சிறிய ஒரு ஒரு வார்த்தையை உபயோகித்து விட்டார் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு தான் அவர் வெளில வந்தாரா அப்படின்னு அவர் தானே கேட்கணும்.
சரி, அந்த கட்சியில வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படி இப்படின்னு இல்ல. பெண்களுடைய ஒரு உங்களுக்கு தெரியும், செய்தியாளர் சந்திப்புல வந்து ஆஹ் சமீபத்துல வந்து அவருடைய சொந்த விஷயங்கள், விஜயலட்சுமி அவர் தனிப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து நான் பேச விரும்பல.
ம் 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 ம்
அந்த தனிப்பட்ட விஷயத்துல கூட சரி, செய்தியாளர் கேட்கும் போது ஒரு பெண்கள் நிர்வாகிகள் பக்கமா வச்சுட்டு அதெல்லாம் ஆஹ் வயசுக்கு வந்த உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, குடிசையில இருந்து கூட்டம் சோழக்காட்டுக்கு போயிட்டுன்னா அசிங்கமான வார்த்தை பயன்படுத்துறாரு. ஒரு நாகரிகம் இல்லாம ஒரு வளரக்கூடியவர் வந்து அது வந்து ரொம்ப நல்ல வார்த்தை நீங்க நினைக்கிறீங்களா?
ம் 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 அதை அவர் தவிர்த்திருக்கலாம். அந்த விமர்சனங்கள் முன்வைத்தது. இதற்கு முன்னதாக இது இதற்கு முன்னதாக சட்டமன்றத்தில் திமுக தலைவர் கருணாநிதி பேசாத பேச்சுக்களா?
என்ன தவிர்த்து இருக்கிறாங்க? அப்ப ஒரு வார்த்தை மட்டும் தான் ஒரே நிமிஷம் கேளுங்க. நான் என்ன கேட்கிறேன், நான் கேட்பது வந்து என்னன்னா, செய்தியாளர் மத்தியில அப்போ வந்து இவர் வந்து மற்றவங்க கேட்காத ஒண்ணு நான் கேட்பேன்னு சொல்றீங்களா?
நான் ஒன்றும் இல்ல இல்ல இல்ல
மற்றவங்க வந்து போய் தூக்கு மாட்டீங்கன்னா seeman போய் தூக்கு மாட்டிப்பாரா?
அதை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நான் கேட்கிறேன், நீங்க சொல்றீங்கல்ல.
நீங்க அதை அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் என்ன சொல்ல வரேன், தமிழக அரசியல் களத்தில் உயர்ந்த தலைவராக தலைவராக இருந்த இந்திரா காந்தியை பற்றி கலைஞர் கருணாநிதி கருணாநிதி அவர்கள் விமர்சித்தது நீங்க மறந்துட்டீங்களா?
ஆஹ் அதாவது வந்து தமிழகத்தில் நான் உள்பட்ட இது கேளுங்க, நான் உள்பட்ட கேளுங்க, நான் கேட்பது seeman சீமானை நான் உட்பட்ட மற்ற எல்லாம் வந்து இந்த தமிழ் ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு வந்து அரசியல் தலைவர் உருவாகிட்டு வராருன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல ஆரம்பத்துல இருந்து பார்த்தோம், அழகு பார்த்தோம் அவருடைய பேச்சு, அவருடைய கொள்கையெல்லாம்.
இல்ல மறந்துட்டீங்களா? அதை விட seeman seeman விமர்சித்து விட்டா? ம் ம்
ஆனா போக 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 காலங்கள் மாற மாற அவருடைய மாற்றங்கள் நிறைய இருக்குல்ல.
மாற்றங்கள் மாற்றங்கள் ஒன்றே மாறாததுதான்.
மாற்றங்கள் மாறணும் இது போல பேசுறார்.
ஏது இது
பொது வேலையில பொது மேடையில பெண்கள் நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு சோலைக்காட்டுக்குள்ள போயிட்டு ஒரு பொண்ணை கூட்டு போய் நான் கெட்டேன்னா கேட்டேன்னா அவன் விருப்பம் இல்லாம வந்து நான் மடுத்தனா அப்படின்னு கேட்கிறாரு.
அதே அதே பத்திரிகையாளர் சந்திப்பில் அதே பத்திரிகையாளர் சந்திப்பில் அதே பத்திரிகையாளர் சந்திப்புல எவ்வளவோ விஷயங்கள் பேசுறாரு.
உன்னுடைய பொது நான் அதே பத்திரிகையாளர் சந்திப்புல மண்டையை உடைப்பானான்னு சொல்ல இருக்காரு. என்ன எவ்வளவு விஷயங்கள் பேசுறாரு?
அதே பத்திரிகையாளர் விஷயம் சந்திப்புல நாடு, அரசியல், கலை, இலக்கியம், பண்பாடு, இயற்கை சூழல், சுற்றுச்சூழல், ஊடகம் எல்லாமே பேசுறாரு.
அதாவது அவர் மாட்டிக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை போல வந்து தும்பிமார்கள் இல்ல இல்ல உங்களை போல இருக்கக்கூடிய தும்பிமார்கள் அவரை மாற்ற சொல்லுங்க அப்படின்னு.
அது எல்லாத்தையும் வசதியா விட்டுட்டு நம்ம தமிழக ஊடகங்கள் அதை சொல்லிவிட்டார் அப்படின்னு பொங்குறீங்க பாருங்க. இந்த பொங்குக்கான காரணம் தான் இங்க சிக்கல்.
ஆஹ் உடனே என்ன என்ன சிக்கலன்றீங்க?
ஆமா, அதுதான் சொல்றேன்.
என்ன அதாவது அவருடைய பர்சனல் மேட்டர் பேசக்கூடாதுன்னு சொல்றதை நம்ம நாகரிகமா வந்து தவிர்த்துட்டு இருக்கோம். நான் இது வரைக்கும் பொது மேடையில வந்து பொது இடத்துல சரி இதே வந்து பொது கூட்டத்துல இல்ல ஒரு நிமிஷம்
தமிழகத்தில் ஊடகங்கள் தமிழகத்தில் ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு உரிய முக்கியத்துவம் அல்லது குறைந்தபட்ச செய்தியை பதிவு செய்கிறார்களா?
தாராளம் அது நான் சொல்றேன் கேளுங்க.
tamilaga vetri kazhagaத்தின் தலைவர் vijay க்கு கொடுத்த வரவேற்பு நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்பட்டதா?
நிறைய நிறைய வாய்ப்பு கொடுக்கப்பட்டது.
ஏங்க செய்தியாளர் சந்திப்பு நீங்க சொல்றீங்க, இல்ல இல்ல நீங்க சொன்னீங்க நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க தினந்தோறும் நாள்தோறும் இல்ல ஆஹ்
நான் சொல்ற செய்தியாளர் சந்திப்புல வந்து நிறைய சொல்லிட்டாரு, அதுல வரவேற்போம். பொதுக்கூட்டத்துல செருப்பு காட்டுவாரு. பொதுக்கூட்டத்துல என்ன seeman அண்ணன் அண்ணன் அவர்கள் வந்து செருப்பு தூக்கி காட்டுவாரு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா?
ம் ம் ம்
செய்தியாளர் சந்திக்கும் போது பெண்ணை வந்து சோலை காட்டுறதுக்கு கூட்டு போறோம், அதுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கலையா?
அதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்.
அதுதானே பேசுறாரு, அதுதானே பேசுறாரு, வேற எதை பேசுறாரு?
ஏனென்றால் அதை வச்சு நீங்க உருட்ட முடியும். அதை வச்சுதான் உருட்ட முடியும்.
வேற எதை பேசுறாரு?
அதை வச்சுதான் உருட்ட முடியும். இங்க பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது நல்ல விஷயங்களை கடந்து ஐயோ செருப்பை காட்டிட்டார், ஐயோ சோழக்காட்டு கூட்டு போய் கத்துறீங்களா?
ஆக்கப்பூர்வமான செய்திகளை தான் பேசுறாரு.
இதுதான், இதுக்குதான் இப்ப நான் ஒரு நேரடியா கேக்குறேன். முந்தானேத்து ஒரு முக்கிய கட்சி ஒரு அமைப்புல இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு சேர்கிறார்கள். அது தொடர்பான சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்படுகிறது. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை எடுக்கவில்லை. என்ன காரணம்? நீங்க நான் இல்ல இல்ல நீங்க நாள்தோறும் நாம் தமிழர் கட்சிக்கு போயிட்டு இருக்காங்க போயிட்டு இருக்கான்னு சொன்னீங்களே, அப்ப பிற கட்சியில நாம் தமிழர் கட்சி வரும்போது மைக்கை ஏன் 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 நீட்ட மாட்டீங்க?
உடனே வந்து ஆமா வேற
ஏன் ஏன் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் செய்தியை அனு செய்தியை நீங்க நீங்க வந்து செய்தியாளர் கூட அந்த சந்திப்புக்கு ஏன் அனுப்ப மாட்டீங்க? என்ன பிரச்சனை?
எங்க பிரச்சனை இல்லைங்க, அது நிர்வாகத்துடைய பிரச்சனை, அது நிர்வாகத்துடைய பிரச்சனை.
அப்புறம் அதுதான் ஆஹ் எல்லா சிக்கல்களும் நாம் தமிழர் கட்சி தான் மட்டும் வெளிப்படுகிறீர்கள். ஆனா இங்க அரை டசன் கட்சி இருக்குதே தமிழ்நாட்டுல.
ஆமா இருக்கட்டும்,
அப்ப சமீபத்தில் வருவான தவெக தமிழக வெற்றி கழகத்திற்கு என்ன என்ன எவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்க? இப்ப நீங்க வந்து ஒஎம்சில வந்து
நான் யாரும் மரியாதை கொடுக்கல.
ஒஎம்சில ஒரு பவுன்சர் ஒரு செய்தியை அடிச்சாருங்க, பத்திரிகையாளர் சந்திப்பு, ஐயையோ ஐயோ அடித்து விட்டார்கள் அப்படின்னு பொங்கி வழி நீங்க வந்து வழிஞ்சீங்களா?
ஒய்எம்சி இங்க அது ஆமா,
இப்ப அப்படியே அவரோட செய்தி வந்து புறக்கணிச்சிருவீங்க. தமிழ்நாட்டின் ஊடகங்களில் இனி ஒரு அதாவது இனி இனிமேல் விஜயோட vijay புகைப்படம் வராது, விஜயோட காணொலி வராது, விஜயோட செய்தி அப்படிதானே?
யார் செய்தி
அப்படியா?
நீங்க ஓனரா இருந்தா செய்வீங்களா?
ஆஹ் இல்ல இல்ல, மடை மாற்றாதீங்க, மடை மாற்றாதீங்க, மடை மாற்றாதீங்க, மடை மாற்றாதீங்க.
நான் ஓனர் இருந்தா நான் கேட்கிற கேள்வி, நீங்க ஓனரா நீங்க ஓனரா இருந்தா செய்வீங்களா? நான் கேட்பது நீங்க அந்த பத்திரிகை விற்பனைக்காக செய்ய நீங்க செய்யக்கூடிய விற்பனைக்காக விற்பனைக்காக பார்ப்பீங்களா?
நான் சொன்ன ஒஎம்சி ஒஎம்சில ஒஎம்சில vijay விஜயோட செய்தி அடிச்சாரா? ஒரு செய்தி அடிச்சாரா?
இல்ல செய்தி நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி போடுவாங்களா?
இதுக்கப்புறம் நீங்க vijay புறக்கணிச்சிருவீங்களா? நீங்க கூட அறிக்கை விட்டீங்க, சங்கத்தின் மூலமாக கூட பல அறிக்கைகள் விடப்பட்டது.
ஆமா,
இனிமேல் செய்தியாளர்கள் புறக்கணிக்க தாவே அப்படியே அறிவிச்சிருவீங்களா?
இனிமேல் இனிமேல் இல்ல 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 ஒரே நிமிஷம் கேளுங்க.
இன்னும் வேகமா ஓடுவீங்க. vijay வீட்டில் விட்டார், vijay வீட்டு கதவு திறக்கப்பட்டது, பைக்கை ஸ்டார்ட் செய்தார், காரை ஆன் செய்தார், ஓடுவீங்க எல்லாம்.
ஒரே இல்ல இனிமேல் கேளுங்க. நான் சொன்னது வந்து என்னன்னா, இனிமேல் தான் சொல்லல, இந்த நிகழ்ச்சி புறக்கணிங்க தான் போட்டுங்க.
அப்புறம் உம் ஆஹ் அதுதான் அதுதான் இந்த vijay மட்டும் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிங்கள், நாம் தமிழர் சீமானுக்கு எல்லா நிகழ்ச்சியும் புறக்கணிங்கள்.
நீங்க கரெக்டா பண்ணுங்க. ஏன்னா உங்களை யாரும் அது போல சொல்லலையே.
ஆஹா, என்ன ஒரு நிலைப்பாடு!
seeman அண்ணன் போறக்கூடிய அத்தனை பேரும் வந்து தினந்தோறும் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு யார் பாக்குறா? எந்த தலைவர் சந்திக்கிறாங்க? எந்த தலைவர் சந்திக்கிறாங்க? seeman அண்ணன் மட்டும் தான் செய்தியாளர் சந்திக்கிறாங்க. அந்த செய்தியில வெளியில வரவே இல்லையா? எத்தனை சமூக ஊடகத்துல வந்து வெளியில தெரியும், உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது இண்டிவிஜுவல். இப்ப நான் கூட ஒரு சின்ன வச்சுங்களேன், seeman அண்ணன் பத்தி பெருமையா பேசுவேன், நான் தாராளமா பேசிட்டு போவேன். அது எனக்கு வந்து சுதந்திரம் அது. ஏன்னா நான் தனி நடத்தக்கூடிய
இல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு உரிய வரவேற்பு, உரிய அங்கீகாரம், தமிழக வெற்றி கழகத்தின் வருகை, அதற்கு தரப்படுகின்ற முக்கியத்துவம் வந்து இந்த வேறுபாடு இருக்கா இல்லையா? எனக்கு ஜெனியூனா சொல்லுங்க.
seeman ஆரம்பத்தில்
தாவேக்காக தரப்படுகின்ற முக்கியத்துவம் நாம் தமிழருக்கு தரப்படுகிறதா இல்லையா?
seeman அவர்கள் ஆரம்பத்தில் வரும்போது எல்லா செய்திகளும் எல்லா செய்தி நிறுவனம் வந்து போட்டி போட்டு புதுசா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, புது வரவு தானே, இவர் என்ன பேச போறாரு? இன்றைக்கு தமிழகத்தினுடைய வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேர்தல் கள வரலாறு, அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் வந்து ஆட்சி பிடித்ததாக வரலாறே இல்லை. தனித்து நின்று யாரும் இருந்தா ஒரு பையில வரமாட்டான். அது அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி யாருமே இருக்க மாட்டான். இவர் நான் தனித்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அவர் எல்லாமே வந்து அந்த எட்டு சதவீத வாக்கு தான் வாங்குவாங்க. இன்னைக்கு திமுக அதிமுக தனித்து இருபது சதவீதம், அவங்களோட அதிகம் இருபது சதவீதம் வாக்கு வாங்குவாங்க, இல்ல பதினெட்டு சதவீதம் வாக்கு வாங்குவாங்க. அப்ப வந்து கூட்டணி என்பது வந்து அதிகாரம் என்பது இருந்தா மட்டும்தான். என்ற இன்னைக்கு வந்து எத்தனையோ ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய மூத்த முன்னணி நிர்வாகிகளை வந்து வெளியேறதுக்கு காரண காரணமும் அதுவும் ஒண்ணுதான் சொல்லலாம். அதிகாரம் மட்டும்தான். வந்து பாமக கட்சி எடுத்தாலும் நாங்க வந்து தேர்தலையே சந்திக்க மாட்டோம்னாங்க. திருமாவளவன் அவர்களும் அதுதான் சொன்னாங்க. ஆஹ் தெரியும், ஆமா அப்படின்னு சொன்னாங்க.
தேர்தல் பாதை திருடர் பாதை என்று குறிப்பிட்டார் திருமாவளவன்.
ஏன்னா அவங்க ஒரு கட்டத்துல என்னன்னா அதிகாரம் கையில இருந்தா மட்டும்தான் தன்னை நம்பி வந்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 சார்ந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னா அது கட்சி இது சாதி ரீதியான பாகுபாடு உள்ள கருத்துல அவங்க வந்தாங்க, சந்திச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. seeman அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் நான் தனித்து நிற்பேன்னு சொன்னா அவர் தனி மரமா தான் நிக்க முடியும்.
இந்த நிமிடம் வரை இந்த நிமிடம் வரை அதில் ரொம்ப தெளிவாக தான் இருக்காரு.
அவரை சுத்தி இருக்கவங்களுக்கு இன்றைக்கு வந்து ஒவ்வொரு ஆளா வெளியே வருவது போல் நான் இந்த தேர்தலுக்குள்ள ஒட்டுமொத்தமா வெளியில வந்துட்டு தனியா நிப்பாரு. நான் தனித்து நிக்கிறேன்
இரண்டாயிரத்தி பதினாறு எனக்கு தெரிஞ்சு இரண்டாயிரத்தி பதினாறு அவர் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நெருங்க போகிறார். இது வரைக்கும் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்காரு. நான் தனித்து தான் போட்டி. அதாவது இந்த இரண்டு கட்சிகளுக்கு
நீங்க சொல்லுறது ஒரு குறுக்கீட்டு ஒரு தகவல். அதாவது வந்து நாமெல்லாம் இப்படிதான் நிக்கிறோம், நம்ம அவர் என்னன்னா அவர் தனித்து நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு தகவல், அந்த நம்பகரமான தகவலா அப்படி என்னன்னு தெரியாது. தகவல் அடிப்படையில் நம்ம என்ன சொல்றோம்னா, அதிமுக பேசுறாரு, முப்பது சீட்டு முன்னூறு கோடி ரூபாய் பேரம்,
அடேங்கப்பா முப்பது சீட்டு முன்னூறு கோடி பேரம் அப்படின்னு பேசுறாரு.
முன்னூறு கோடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அதே வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியில வந்த ஒரு நிர்வாகி வந்து வெளியிட்ட தகவல் தான்.
இல்ல அதான் அது எப்பவுமே நீங்க தேர்தல் நெருங்கும் போது வந்து இப்படி நிறைய விஷயங்கள் உலாவும். நம்ம பத்திரிகையாளர்கள் நம்ம அறிந்ததுதான். இத்தனை சீட்டு கேட்டாங்க, ஜப்பான்ல ஜாகிஷன் கூப்பிட்டாங்க, அமெரிக்கால மகிழ்ச்சி கூப்பிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல இன்றைக்கு நான் மறுபடியும் சொல்றேனே, இன்றைக்கு மிகப்பெரிய கட்சி தமிழகத்தில் ஆள முதலமைச்சரா வரக்கூடிய கட்சியில வந்து இது போல பேரம் பேசி வீணா போய் ஒண்ணுமே இல்லாம அட்ரஸ் இல்லாம காணாம போன எத்தனையோ மக்கள் நம்பி அவர்களுக்கு வாக்களித்து தமிழகத்துல வந்து அடுத்த தலைவர் நீங்க தாங்க அப்படின்னு நம்பிக்கையோட காத்திருந்த பல சாம்ராஜ்யங்கள் இது போல போய் வீணா போயிட்டாங்க.
இல்ல அதுதான் நீங்க இப்ப நீங்க ஒரு நன்மதிப்போட பேசுறீங்களா?
பேரம் பேசி வீணா போயிட்டாங்க.
அதாவது அவர் நாம் தமிழர் கட்சி மீதும் seeman மீதும் ஒரு நன்மதிப்புல பேசுறீங்களா? இல்ல எப்படியாவது தனித்து தமிழகத்தில் களம் கண்டு கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் தான், அதுவும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தாலும் இதை பாத்தீங்களா முடிஞ்சிச்சுப்பா, நாம் தமிழர் திமுகவோட ஐக்கியமாகி விட்டார் அல்லது அதிமுகவோட ஐக்கியமாகி விட்டார், வரலாறு முடிந்து முடிக்கப்பட்டு விடும் என்ற ரீதியில் பேசுகிறார் என்பதை பார்வையாளர்கள் கையிலே நான் விட்டுறேன்.
ஆரம்பத்திலே சொல்லி அவரு அவருக்கு இல்ல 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 நாம்
ஆனால் நீங்க குறிப்பிடக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்துதான் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற முடியும், வெற்றி பெற வேண்டும்.
இல்ல இல்ல ஒரே நிமிடம் இல்ல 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 நான் இது கேளுங்க, நான் ஆரம்பத்திலே நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, தமிழருடைய அரசியல் வரலாறு நீங்க திரும்பி பாருங்க தான் சொல்லியிருக்கேன். கூட்டணி இல்லாம எந்த கட்சியும் வந்து இது வரைக்கும் வந்து அதிகாரத்துல வந்ததா வரலாறு இல்லை. அதனால வந்து கூட்டணி இல்லாம நான் தனித்து இருப்பேன் அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் வந்து அவர் பத்து தேர்தல் நின்னா கூட சரி தனியா தான் நிப்பாரு.
இது என்ன பிரச்சனை நமக்கு? என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
இன்னும் பத்து இல்ல, ஒரு பதினாறு தேர்தல்கள் நிக்கட்டுமே, அவரை நம்பி இருக்கிறாங்க.
உங்க உங்களை உங்களை விட இருக்கட்டும், தனியா தான் இருப்பாங்க. அவரை நம்பி எத்தனை பேர் இருப்பாங்க?
நீங்க இந்த பாருங்க, ஒரே ஒரு கேள்வி, அவர் வைக்கக்கூடியது ஒரே கேள்வி, இதை நீங்களும் மறுக்க மாட்டீங்க, நானும் மறுக்க
எத்தனை வேலை வருவாங்க? இல்ல நிச்சயமா அவர் வருவாரு. இல்ல இல்ல அவர் வருவாரு.
சொல்லுங்க.
பெரிய கொள்கை கோட்பாடு வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும் கட்சிகள் எல்லாம். நீங்க வாக்குக்கு காசு கொடுக்காம ஒரு தேர்தலை நீங்க தமிழக காலத்துல இருந்து சந்திச்சுட்டு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளரா சொல்லுங்க, மனசான் மனசான்றோட சொல்லுங்க.
நான் வந்து அவர் தேர்தலை வந்து பணம் கொடுத்தாருன்னு நான் சொல்லலையே.
அப்புறம் அப்ப எது தீர்மானிக்குதுன்ற அந்த இடத்துல இல்ல நீங்க நீங்க இருபத்தி ஆறு தேர்தல் சொல்றீங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அவர் பணம் கொடுத்து தான் வந்து தேர்தலை வந்து தேர்தலை சந்திச்சாருன்னு நான் சொல்லலையே.
நான் முன்னமே குறிப்பிட்டேன், நீங்க நன்மதிப்போட பேசுறீங்களா இல்ல நீங்க காலி பண்ண பேசுறீங்களான்றது நமக்கு தெரியல.
நான் என்ன சொல்றேன்னா, இல்ல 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 நான் வந்து தேர்தலை வந்து ஒவ்வொரு வாக்குகளை வந்து பணம் பெறாமல் போட்டாங்க, அதை நான் ஏத்துக்கிறேன்.
அது பார்வையாளருக்கு பார்வையாளர் நான் விட்டுறேன். உண்மை உண்மை
ஆனால் வருகின்ற தகவல் முப்பது சீட்டுக்கும் முன்னூறு கோடி ரூபாய்க்கும் இன்றைக்கு பேரம் நடப்பதாக வந்து தகவல்.
முப்பது சீட்டோ முன்னூறு கோடியோ அது ஒரு வேளை நடக்குமானால் நம்ம அதுக்கப்புறம் பேசலாம்.
தப்பே இல்லைன்ற, நீ கூட்டணி போவ அப்படின்ற,
நீங்க இரண்டாயிரத்தி இல்ல அதான் இப்ப நீங்க வந்து ஏன் ஏன் முப்பது சீட்டு முன்னூறு கோடி வாங்காதீங்கன்னு சொல்ல, ஐயோ வாங்கிக்கோ வாங்கிட்டு போயிடையா அப்படின்னு அப்படின்னு அதாவது அதாவது அவரு கூட ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட சொன்னாரு, அப்பா என் மேல எவ்வளவு அன்பு பாசம் வச்சிருக்கீங்க பத்திரிகையாளர் எல்லாமே, எப்படியாவது அங்க கூட்டணிக்குள்ள வந்துட மாட்டானான்னு நீங்க ஏங்கி கிடக்குறீங்க இல்லையா, அதுதான் வந்து நமக்கு பெரிய வியப்பை கொடுக்குது.
நான் போயிடவே சொல்லல, நீங்க அதிகாரத்துக்கு வாங்கதான் சொல்றேன். இல்ல இல்ல அதிகாரத்துக்கு வாங்கன்னு சொல்றேன். எங்களுக்கு ஏக்கம் அல்ல, உங்களுக்கு தயக்கம் வேண்டாம்.
பாருங்க, ஒரே விஷயம், பதினாறில் கட்சி ஆரம்பித்து பதினாறில் கட்சி ஆரம்பித்து இருபத்தி ஆறு நோக்கி பயணிக்கிறார். தெள்ள தெளிவாக தன்னுடைய கொள்கை கோட்பாடில் இருக்கிறார். அதை நம்பிதான் அவர் வாக்கு செலுத்துறாங்க. போ போகிறவர்கள் போகட்டும், ஒருவர் வரட்டும், வாழ்த்துவோர் வாழ்த்தட்டும், தூற்றுவோர் தூற்றுட்டும் என்ற அடிப்படையில் தான் அவர் தெள்ள தெளிவா நடக்கிறாரு. நீங்க நன்மதிப்போட சொல்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் அறிந்துதான் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒருவேளை அவருடைய சிந்தனையோடு கூட்டணி அமைக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமே ஆனால் ஒத்த சிந்தனையாளர்களுடன் பயணிக்கும் அவர் தயாராக இருப்பதால் அவரை கூட நிறைய தருணங்களை சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்குள்ள ஏன் இவ்வளவு பதற்றம் அடைய பதற்றம் அடையணும்? அதான் இருபத்தி தேர்தலுக்கு இன்னும் பன்னிரெண்டு பதிமூன்று மாதங்கள் இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்
இன்னும் நெருக்கத்தில் என்னென்னவோ நடைபெறலாம், நடைபெறட்டும், பார்க்கலாம்.
நிச்சயமா வந்து நாம் தமிழர் கட்சி தமிழகத்திலே வந்து ஆளுங்கட்சியாய் வர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுவதை விட எங்களை போல் நண்பர்கள் ஆசைப்படுவது நிதர்சனம். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி.